அன்புள்ள Kondranki Dhanasekar யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, நீங்கள் பிறந்தது தேவ கணத்திலா, மனுஷ கணத்திலா அல்லது ராட்சச கணத்திலா அப்படிங்கிற இந்த வீடியோவை விரிவாக பாருங்க. இதை எப்படி பிரிக்கிறாங்க அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் பிறந்த நட்சத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நட்சத்திரம் தான் தேவ கணமா, மனுஷ கணமா, ராட்சச கணமா அப்படிங்கிறத காட்டி கொடுக்கும். சரி, இப்போ முதல்ல கணம்னா என்ன? கணம் அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவில் பக்குவமாக நாம் இருந்துக்கிறது. அப்போது இதில் தேவ கணம், மனுஷ கணம், ராட்சச கணம். ராட்சச கணம் அப்படிங்கிறது தேவகணத்தோடு ஒன்று சேருமா? சேராது. ஏனென்றால் ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் இரண்டுக்கும் வேற. மனுஷ கணத்துக்கும் தேவகணத்துக்கும் சேருமா? ஆமா, சேரும். மனுஷ கணத்துக்கும் ராட்சச கணத்துக்கும் சேருமா? ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் இல்லை. ராட்சச கணம்ங்கிறது எப்படின்னா, தன்னுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரியே வேலைகள் செய்துக்கிட்டு இருப்பாங்க. தேவகணத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கணக்குலையும் வேலை செய்வாங்க, தன்னுடைய கணக்கும் நல்லா இருக்கணும்னு வேலை செய்வாங்க. அதே மாதிரி மனுஷ கணத்தில் பிறந்தவங்க இந்த இரண்டுமே கலந்த மாதிரியே வேலை செய்வாங்க. அவங்க அடுத்தவங்களுக்கும் வேலை செய்வாங்க, தனக்கும் வேலை செய்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போது தேவகணத்தில் யார் பிறந்திருக்கிறாங்க? அப்போ தேவகணத்தில் பிறந்தவர்கள் அஸ்வின் நட்சத்திரக்காரர்கள், மிருகசிரிஷம் நட்சத்திரக்காரர்கள், புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள், பூசம் நட்சத்திரக்காரர்கள், அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள், சுவாதி நட்சத்திரக்காரர்கள், அனுஷம் நட்சத்திரக்காரர்கள், திருவோணம் நட்சத்திரக்காரர்கள், ரேவதி நட்சத்திரக்காரர்கள். இவர்கள் தேவகணத்தை சார்ந்தவர்களாக இருக்க. அப்போ தேவகணத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ராட்சச எண்ணங்கள்லாம் வராதான்? எல்லாமே வரும். ஆனால் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பழைய நூல்களில் சொல்லக்கூடிய விஷயம், இவர்கள் கொஞ்சம் மிருதுவான எண்ணம் படைத்தவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்றது. ஆனால் உண்மையிலேயே அப்படியெல்லாம் இல்லைங்க. இன்றைக்கெல்லாம் எல்லாருமே வந்து அதிகமான ஒரு டென்ஷனில் தான் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. சில பேர் அமைதி இல்லாத தன்மை வேலைகளில் இருக்குது, பர்சனலையும் ப்ராப்ளங்கள் இருக்குது. அப்போது இதெல்லாம் எதுக்காக பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு சிமிலாரிட்டியாக அடிப்படையாவது இது சரியாக இருக்கா அப்படிங்கிறது தான். மனுஷ கணத்தில் பிறந்த நட்சத்திரங்கள் என்ன? பரணி, ரோஹிணி, திருவாதிரை, பூரம், உத்திரம், பூராடம், உத்திராடம், பூரட்டாதி, உத்திரட்டாதி. இந்த 9 நட்சத்திரங்களும் மனுஷ கணத்தில் பிறந்திருக்கிறாங்க. அடுத்தது ராட்சச கணம். இந்த கணத்தில் பிறந்தவங்க கார்த்திகை, ஆயில்யம், மகம், சித்திரை, விசாகம், கேட்டை, மூலம், அவிட்டம், சதயம். இந்த நட்சத்திரங்கள் எல்லாமே ராட்சச கணத்தை குறிக்கும். அப்படின்னா என்னன்னா, தன்னுடைய வாழ்க்கையை ரொம்ப பிரதானமாக வாழ்வாங்க. தன்னுடைய வாழ்க்கையை வந்து ரொம்ப சரியாக வாழ்ந்துடணும்னு நினைப்பாங்க. பெயர் தான் ராட்சச கணம். ராட்சச கணம்ங்கிறது வந்து அவர்களும் ஒரு வகையான மனிதர்கள் தான், நமக்கு குரூர்களாக காமிச்சுக்கிட்டாங்க. ஆனால் ராட்சச கணங்களோட எண்ணங்கள் அவருடைய வாழ்க்கைக்கு ரொம்ப தேவையான விஷயங்களை கரெக்டாக செய்துக்குவாங்க, சரியாக பண்ணிக்குவாங்க. அதாவது அடுத்தவர்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து கொடுக்க மாட்டாங்க. எதையும் வந்து தனக்கே வந்து தன்னுடைய குடும்பம் அப்படிங்கிற அந்த குறுகிய வட்டத்துக்குள்ளே மேக்சிமம் இருப்பாங்க ராட்சச கணம். தேவைப்பட்டால்தான் வெளியே போகும், இல்லைன்னா போகாது. இதே மனுஷ கணத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன அப்படின்னா இரண்டாம் கட்டத்தனமாக இருப்பாங்க. இதை கொடுக்கறதா வேண்டாமா அப்படின்னு யோசனைகள் இருப்பாங்க. தேவ கணத்தில் பிறந்தவங்களுக்கு என்னன்னா, சரி மற்றவங்களுக்கு கொடுத்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் நாம கொடுத்துட்டும் வாழலாம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அப்போ நீங்கள் யோசனை பண்ணி பாருங்க, ஒரு கணவன் மனைவியில் தேவகணமும் ராட்சச கணமும் இணையுதுன்னு வச்சுக்கோங்க. எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒருத்தர் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய இவர் சம்பாதிக்கிறதுல ஒரு குறிப்பிட்ட பகுதி பணத்தை வெளியே கொடுக்குறார். தன்னுடைய வீட்டில் இருக்கிற அம்மா அப்பா இல்லை நண்பர்கள் யாராவது ஒருத்தருக்கு, உறவினர்கள் யாராவது கொடுக்குறாங்க அப்படின்னா மனைவியானவள் முட்டுக்கட்டை போடுவோம், இதெல்லாம் கொடுக்காதீங்க கொடுக்காதீங்கன்னு சொல்லி முட்டுக்கட்டை போடுவோம். அப்படி அப்போ இது என்ன ஆகும், அவர்களுக்குள்ள பிரச்சனையை கொடுக்கும். ஒருத்தர் தன்னுடைய நிலைக்குள்ள வாழணும்னு நினைப்பாங்க, இன்னொருத்தர் அடுத்த நிலையும் நல்லா இருக்கணும்னு நினைச்சு வாழ்வாங்க. இரண்டுமே நன்மை தான். ஏன்னா எல்லாத்தையும் கொடுத்துட்டோம்னா இவர் குடும்பத்தில் என்ன ஆகிறது? அப்போ இரண்டையுமே அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். அதனால இந்த ராட்சச கணத்தில் பிறந்தவர்களுக்கும் தேவ கணத்தில் பிறந்த அந்த நட்சத்திரங்களுக்கும் சேராது அப்படிங்கிறது திருமண பொருத்தத்தில் முக்கியமாக பார்ப்போம். இங்கே நாம் எதுக்காக எடுத்திருக்கிறோம்? விட்டு கொடுக்கும் மனப்பான்மையை எல்லாருமே வளர்த்திக்கணும். இந்த தேவகணத்தில் பிறந்தாலும் மனுஷ கணத்தில் பிறந்தாலும் ராட்சச கணத்தில் பிறந்தாலும் எல்லாருமே விட்டு கொடுக்கும் மனப்பான்மை வளர்த்திக்கிட்டா உங்களுக்கு இந்த பொருத்தமெல்லாம் பார்க்கும் பொழுது பெரிய பிரச்சனைகள் வராது. கல்யாணமானவங்க இதை எப்படி அணுகணும் அப்படின்னா, அதே தான் கணவன் மனைவியோட விட்டு கொடுத்து வாழ்வது, மற்றவர்கள் நலன்களுக்கு கொஞ்சம் மதிப்பு கொடுப்பது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணங்களோட கொண்டு போகணும். இதுதான் வந்து கல்யாண பொருத்தங்களையும் பார்க்கறது எதுக்குன்னா இதுதான். இதை நம் வாழ்க்கைக்குள்ளே எடுத்துக்கணும் இந்த கல்யாண பொருத்தங்களையும். அப்போ இந்த தேவகண நட்சத்திரங்களையும் மனுஷ கண நட்சத்திரங்களையும் ராட்சச கண நட்சத்திரங்களையும் எடுத்தது இதுக்கு தான். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோடு எப்படி தொடர்பு படுத்திக்கிறான், பக்குவப்படுத்திக்கிறான் அப்படிங்கிறதான் இந்த கணக்கே ஒழிய, ராட்சச கணத்தில் இருக்கிறவர்களோ குரூர்களாகவும் தேவகணத்தில் பிறந்தவர்கள் எல்லாருமே ரொம்ப அதிகமான ஒரு நல்லெண்ணங்கள் கொண்டவர் அப்படிங்கிறதுல இல்லை. ஒரு வாழ்க்கையை எப்படி அவங்க வாழ்வாங்க அப்படிங்கிறது ஒரு பேசிக்கான ஒரு இலக்கணம் இருக்கு, அதுக்காக சொல்லப்பட்டது. அதனால் இந்த கணத்தை தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள், விட்டு கொடுத்து வாழுங்க, இதுதான் வந்து முக்கியம். இதை சொன்னாவே போதும். நன்றி, நம சிவாயம்.